அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு முக்கியமான தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போறது அப்படிங்கிறது வந்து ரொம்பவுமே முக்கியமான ஒரு செய்தியாக இருக்க போகுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த நாட்கள்ல aswesuma பயனாளர்கள் தொடர்பாகவும் aswesuma தொடர்பாகவும் பல்வேறான முக்கியமான செய்திகளை நான் வழங்கி கொண்டிருக்கிற அதே தருணத்துல இன்றைய தினமும் கூட இந்த aswesuma தொடர்பான ஒரு முக்கியமான செய்தியை தான் உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, aswesuma பயனாளர்களுக்கு எதிராக எதிர்வரும் நாட்கள்ல அல்லது எதிர்வரும் மாதங்கள்ல சட்ட நடவடிக்கை இருக்க போறதாக சொல்லி ஒரு செய்தியை என்னால பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. என்னது aswesuma பயனாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை? இந்த aswesuma பயனாளர்கள்ல யாருக்கு இந்த சட்ட நடவடிக்கை எடுக்க போறாங்க, அதற்கான காரணம் என்ன அப்படின்னு தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல பல்வேறான முக்கியமான விடயங்கள் எனக்கு கிடைக்கப்பட்டுருச்சு. அந்த விடயங்களை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. எனவே வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் பக்கம் இப்போதான் நீங்க புதுசா வாரீங்களா இருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன்ல போட்டு வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவு நீங்க பாக்குற எல்லா இடத்துலையுமே ஷேர் பண்ணி விடுங்க. அப்பதான் இந்த செய்தி தொடர்பாக வந்து எல்லாத்துக்குமே போய் சேரக்கூடியதாக இருக்கும். எனவே வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இலங்கையில கடந்த நாட்கள்ல அதிக அளவுல பேசப்பட்ட ஒரு விடயமாகவும் தேடப்பட்ட ஒரு செய்தியாகவும் பார்க்கப்படுறது வந்து இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பாக. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இலங்கையில இருக்கக்கூடிய வறிய குடும்பத்திற்கு அல்லது குறைந்த வருமானம் பெறும் குடும்பத்திற்காக இலங்கை அரசாங்கத்தினால அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு சிறப்பு சலுகையாக வந்து பார்க்கப்பட்டது வந்து இந்த aswesuma கொடுப்பனவு. குறிப்பாக நாடளாவிய ரீதியிலிருந்து முப்பத்தி நான்கு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் வந்து முதலாம் கட்ட aswesuma கொடுப்பனவுக்காக விண்ணப்பித்திருந்தாங்க. அதுல குறிப்பிட்ட தகுதியானவர்களை தெரிவு செய்து நலன்புரி நன்மைகள் சபையினூடாக இந்த aswesuma கொடுப்பனவு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல இருந்து இப்போ இந்த முடிந்த ஜனவரி மாசம் வரைக்கும் தொகைகளை வந்து அந்தந்த வங்கி கணக்குகள்ல வந்து வைப்பிலிட்டு இருக்காங்க. குறிப்பாக நாடளாவிய ரீதியிலிருந்து aswesuma கொடுப்பனவுக்காக வந்து முப்பத்தி நான்கு லட்சத்துக்கும் அதிகமான பேர் வந்து முதலாம் கட்டத்திற்காக விண்ணப்பித்திருந்த நிலையில அந்த முதலாம் கட்டத்துல விண்ணப்பித்து நிராகரிக்கப்பட்டவர்களுடைய ஆஹ் கருத்துக்களையும் அல்லது அவர்களுடைய மேன்முறையீடுகளையும் கேட்கும் முகமாக வந்து அரசாங்கத்தினால கொண்டு வரப்பட்ட ஒரு முக்கியமான செயற்பாடாக பார்க்கப்பட்டது வந்து இந்த மேன்முறையீட்டு செயற்பாடு. அதாவது இந்த முதலாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்த மக்களுடைய கருத்துக்களையும் அவர்கள் ஏன் நிராகரிக்கப்பட்டார்கள், அடுத்ததாக இந்த aswesuma கொடுப்பனவு கிடைக்கின்றவர்கள் தொடர்பாக தகவல்களை பெற்றுக்கொள்வதற்காக வந்து ஒரு மேன்முறையீட்டு செயற்பாடு அப்படிங்கிறத வந்து அரசாங்கம் வந்து அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. அறிமுகப்படுத்துவதற்கு அமைவாக வந்து நேற்றைய தினம் இந்த செய்திகள் தொடர்பாக ஒரு முக்கியமான செய்தியை வந்து பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு.
aswesuma கொடுப்பனவு பெற்றுக் கொண்டிருக்கின்ற பயனாளர்களுக்கு எதிராக எதிர்வரும் வாரங்கள்ல அல்லது எதிர்வரும் மாதங்கள்ல வந்து சட்ட நடவடிக்கை எடுக்க போறதாக சொல்லி ஒரு செய்தி ஒண்ணு ஒரு தலைப்பின் கீழே வெளியாகி இருந்துச்சு. ஏன் aswesuma கொடுப்பனவு பெற்றுக்கொள்கின்ற பயனாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை அப்படின்னு தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல பல்வேறான முக்கியமான விடயங்களை சுட்டிக்காட்டி அந்த செய்தி வந்து வெளியாகி இருந்துச்சு. என்ன அப்படின்னு பாக்குற சந்தர்ப்பத்துல ஏற்கனவே நாடளாவிய ரீதியிலிருந்து முப்பத்தி நான்கு லட்சம் பேர் aswesuma கொடுப்பனவுக்காக முதலாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்திருந்தார்கள். அந்த முதலாம் கட்ட கொடுப்பனவுகள் வந்து வழங்கப்பட்டிருக்கிற நேரத்துல குறிப்பிட்ட ஒரு தொகையினரை தெரிவு செஞ்சுதான் இந்த முதலாம் கட்ட கொடுப்பனவு அப்படிங்கிறது வந்து வழங்கியிருந்தாங்க. இப்படி வழங்கப்பட்ட நேரத்துல குறிப்பிட்ட ஒரு தொகையினர் வந்து மட்டுமே தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கான aswesuma கொடுப்பனவு வழங்கப்பட்டிருக்கிற அதே நேரத்துல ஆஹ் அதே ஆஹ் முதலாம் கட்டத்துல விண்ணப்பித்தவர்கள் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த நிராகரிக்கப்பட்டவர்களிடமிருந்து பெற்றுக்கொள்ளப்பட்ட மேன்முறையீட்டு செயற்பாடுகளுக்காக நலன்புரி நன்மைகள் சபையினூடாக ஒரு பிரத்யேகமான ஆணைக்குழுவை வந்து நிறுவி இந்த இவர்களுடைய முறைப்பாடுகள் தொடர்பாக ஆராய்வதற்கான செயற்பாடுகளையும் வந்து அரசாங்கம் கடந்த நாட்கள்ல அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. எனவே இந்த செயற்பாடுகள் தான் இப்போ பூதாகரமாக வெடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக இந்த முதலாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்து கிடைக்காதவர்களுக்கு வந்து இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பிப்பதற்கான செயற்பாடுகள் வந்து வழங்கப்பட்டிருக்கிற அதே நேரத்துல இந்த மேன்முறையீட்டு செய்த விண்ணப்பங்களுக்கு தகுந்த பதில்களை வழங்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த ஆணைக்குழு வந்து பிரத்யேகமா வந்து இப்ப உருவாக்கப்பட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். உருவாக்கப்பட்ட ஆணைக்குழுவினூடாக இப்போது ஒரு சில விடயங்கள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த aswesuma கொடுப்பனவு யாருக்கு வழங்கப்படணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா தான் வறிய குடும்பம் அல்லது வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற குடும்பத்துக்கு தான் வழங்கணும்னு சொல்லி மூன்று வகைகளின் அடிப்படையில வந்து இந்த aswesuma கொடுப்பனவு வந்து வழங்குவதற்கு வந்து அரசாங்கம் வந்து தங்களுடைய செயற்பாடுகளை வந்து முன்னப்பி செயற்பாடுகளை வந்து முன்னிறுத்தி செயற்பட்டு இருந்தாங்க. அந்த வகையில தான் இந்த aswesuma கொடுப்பனவு அப்படிங்கிறது வந்து அரசாங்க ஊழியர்கள், அதாவது அரசாங்கத்துல வேலை செய்யக்கூடியவர்கள், அரசாங்கத்திலிருந்து வருமானம் பெற்றுக்கொள்ளக்கூடிய நபர்களுக்கு வந்து இந்த aswesuma கொடுப்பனவு இல்லை அப்படின்னு சொல்லியிருந்த நிலையில முதலாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்திருந்தவர்கள்ல கிட்டத்தட்ட இப்போ ஒரு திடுக்கிடும் தகவல் ஒன்று வெளியாகி இருக்குது. முதலாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்தவர்கள்ல கிட்டத்தட்ட முப்பத்தி மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட aswesuma பெற்றுக்கொள்கின்ற அரச ஊழியர்கள் இருக்கிறதாக சொல்லி ஒரு செய்தி ஒண்ணு இப்போ வெளியாயிருக்குது. இந்த முப்பத்தி மூவாயிரம் பேர் வந்து எப்படி விண்ணப்பிச்சிருக்கிறாங்க, எப்படி இவர்கள் எதன் அடிப்படையில அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல பல்வேறான திடுக்கிடும் தகவல்கள் வந்து வெளியாகி இருந்துச்சு. இப்போ இந்த செயற்பாடுகளுக்காக இந்த யார் யாரு கிட்டத்தட்ட நாடளாவிய ரீதியிலிருந்து முப்பத்தி மூவாயிரத்திற்கும் அதிகமான அரச ஊழியர்களுக்கு இந்த aswesuma கொடுப்பனவு வழங்கப்பட்டிருக்கிறதோ அவர்களுக்கு எதிராக வந்து எதிர்வரும் நாட்கள்ல அல்லது எதிர்வரும் வாரங்கள்ல வந்து சட்ட நடவடிக்கை வந்து எடுக்க போறதாக சொல்லி ஒரு செய்தி ஒண்ணு என்னால பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. இந்த சட்ட நடவடிக்கை வந்து எதிர்வரும் நாட்கள்ல பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அரச ஊழியர்களுக்கு வழங்கப்படுகின்ற அல்லது வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த aswesuma கொடுப்பனவு வந்து மீள பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நடவடிக்கையையும் வந்து அரசாங்கம் இந்த நலன்புரி நன்மைகள் சபையினூடாக செயற்பாடு ஊடாக கொண்டு செல்ல இருக்கிறதாகவும் சொல்லி ஒரு தகவல் வெளியாகி இருந்த நேரத்துல இந்த செய்தி தான் வந்து இப்போ மக்களின் மத்தியில அதிக அளவுல எதிர்வரும் நாட்கள்ல வந்து தாக்கத்தை செலுத்த போகுது. அது மாத்திரம் இல்லாம இந்த இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்திருந்தவர்களுக்கு வந்து எப்படி சரியான முறையில சரியான முறையில இந்த aswesuma கொடுப்பனவை வந்து வழங்கணும், அவர்கள் வந்து தகுதியானவர்களா அப்படிங்கிறதையும் வந்து அரசாங்கம் வந்து முழுக்க முழுக்க ஏ டு ஜெட் வந்து சரியான முறையில ஆராய்ந்து ஆஹ் சரியான குடும்பத்திற்கு தான் இந்த aswesuma கொடுப்பனவை வழங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்க்கமான முடிவுல வந்து இருக்கிறாங்க. எனவே இந்த நாடளாவிய ரீதியில இருக்கக்கூடிய முப்பத்தி மூவாயிரம் மக்களுக்கு முப்பத்தி மூவாயிரம் பேர் அரச ஊழியர்களாக இருக்கிற நேரத்துல இவருக்கு இவர்களுக்கு வழங்கப்பட்ட இந்த aswesuma கொடுப்பனவை வந்து மீள பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நடவடிக்கை, அதாவது வழங்கப்பட்ட தொகையை வந்து மீள பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நடவடிக்கையும் வந்து இடம்பெறுவதற்கான சாத்தியங்கள் இருக்கிறதாக சொல்லி ஒரு செய்தியை வந்து பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. எனவே இந்த செய்தி வந்து எதிர்வரும் நாட்கள்ல இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பாக வந்து எப்படியான ஒரு தாக்கத்தை செலுத்த போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எனவே அது மாத்திரம் இல்லாம இன்னும் ஒரு செய்தியையும் என்னால பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. இந்த aswesuma கொடுப்பனவு இரண்டாம் கட்ட செயற்பாடுகள் வந்து இப்போ துரிதமாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கிற நேரத்துல நாடளாவிய ரீதியில ஏற்கனவே இந்த aswesuma கொடுப்பனவை பெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆஹ் கிட்டத்தட்ட முப்பத்தி மூவாயிரம் அரச ஊழியர்கள் தொடர்பாக வந்து ஆஹ் இருக்கக்கூடிய உங்களுடைய பகுதிகளில் இருக்கக்கூடிய பிரதேச செயலகத்துல இருக்கக்கூடிய பிரதேச செயலாளர் தலைமையில அந்தந்த பகுதியில இந்த நலன்புரி நன்மைகள் சபையினூடாக ஆராய்வதற்கு ஒரு குழுவை வந்து பிரத்யேகமாக வந்து அமைச்சிருக்கிறாங்க. எனவே இந்த குழு வந்து எப்படியான தாக்கத்தை இந்த aswesuma கொடுப்பனவுல செலுத்த போகுது, இந்த முப்பத்தி மூவாயிரம் பேர் வந்து அரச ஊழியர்கள் வந்து எப்படியான ஆஹ் செயற்பாடுகளுக்கு உட்படுத்த போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எனவே ஆஹ் பார்க்கலாம் இந்த aswesuma கொடுப்பனவு வந்து எப்படியான தாக்கத்தை செலுத்த போகுது அப்படிங்கிறத. எனவே ஆஹ் இது போன்ற பல்வேறான தகவல்கள் இலங்கையில உலகத்துல நடக்கக்கூடிய தகவல்கள் மற்றும் நான் பார்க்கக்கூடிய செல்லக்கூடிய அழகிய இடங்கள்ல இருக்கக்கூடிய காட்சிகளையும் உடனுக்குடன் இந்த குறிப்பாக இந்த யூடியூப் தளத்துல காணொலிகளா நான் நான் பதிவு செய்வதற்கு தயாராக இருக்கிறேன். எனவே இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள இப்பதான் என்னுடைய சேனல் பக்கம் நீங்க புதுசா வாரீங்களா இருந்தா கட்டாயமா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். முக்கியமாக வந்து இந்த செய்தியை பார்க்கக்கூடியவங்க வந்து எல்லா இடத்துலையும் ஷேர் பண்ணி விடுங்க. அப்பதான் அவர்களுக்கு இந்த aswesuma கொடுப்பனவை பெற்றுக்கொண்டிருக்கிறவர்கள் வந்து ஆஹ் எப்படியான செயற்பாடுகளுக்கு உட்படுத்த போறாங்க, யார் யார் இதுல பாதிக்க போறாங்க அப்படிங்கிறத வந்து முழுமையாக வந்து தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே இது தொடர்பாக எதிர்வரும் நாட்கள்ல தகவல்கள் வெளிவர சந்தர்ப்பத்துல உடனுக்குடன் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.